Welcome to Ananthi vlogs. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நன்னாரியுடைய வேரை தாங்க அறுவடை பண்ண போகிறோம். இது கரெக்டாக 1 இயர் ஆகுது இந்த செடி வாங்கி வச்சு. இதில் வந்து இந்தளவுக்கு வேர் கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணி அதுவும் சின்ன தொட்டியில் வைக்கிறதுல இந்தளவுக்கு வேர் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இந்த மண்ணை கீழே கொட்டும் போதே அவ்வளோ ஒரு வாசனைங்க, மண்ணெல்லாம் வாசனை வருதுங்க. என்ன ஒரு இயற்கையினுடைய படைப்பு பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகு. வாசனை அவ்வளோ வாசனை அடிச்சுதுங்க மண். நான் இதுக்கு எந்த உரமும் கொடுக்கல, இதை தூக்கி ஓரமாக வச்சுருந்தேன். சும்மா தண்ணி தான் ஊற்றிட்டு இருந்தேன் காயாத அளவுக்கு. அதுவுமே ஒரு சில சமயம் காய விட்டுருவேன். இடம் கொஞ்சம் இல்லாததுனால நான் கொஞ்சம் ஓரமாக தூக்கி செவத்து ஓரமாக வச்சுருந்தேன். இதுக்கு ஃபெர்டிலைசர் கூட கொடுக்கலனா. ஆனால் இந்தளவுக்கு வேர் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ இந்த வேர் சின்ன சின்ன வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த அடியில் இருக்க வேர் ப்ளஸ் மேலே இருக்கிற செடியும் அழகாக மறுபடியும் நம்ம ரீபாட்டிங் பண்ணிடலாம். ரீபாட்டிங் பண்ண உடனே கொஞ்சம் நிழலில் ஒரு வாரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெயிலில் வைக்கலாம். பாருங்கள், இந்த மண்ணை கூட அவ்வளோ வாசனை வருது. இந்த மண்ணில் கொஞ்சம் உயிர் உரங்கள்லாம் கலந்து அதில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வேர் வந்து கலெக்ட் பண்ண முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டைம் வந்து தோட்டத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் வச்சோம்னா நிறைய கிடைக்கும். ஏன்னா இந்த வெயிலுக்கு ஒரு 10 பாட்டில் கிட்ட நாங்கள் நன்னாரி வேர் வாங்கியிருப்போம், சாரி நன்னாரி ஜூஸ் வாங்கியிருப்போம். அதுக்கு நம்ம இருக்கிறதுலே காஸ்ட்லியானது இப்போ எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறது இந்த நன்னாரி, அலோவேரா, செம்பருத்தி, இதெல்லாம் நம்ம ஊரில் ஈஸியாக கிடைக்கிற பொருள். வெளியூரில் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு நம்மளுக்கு தேவையானதை நம்ம வாங்கிட்டோன்னா செலவும் கம்மியாகும், ரொம்ப வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மண்ணு கூட கொஞ்சம் உயிர் உரங்கள்லாம் கலந்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம வந்து நிழல் தான் முக்கியமாக வைக்கணும். ஏன்னா ஷாக்கில் இருக்கும். ஷாக்கில் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுருக்கணும் செடியை. ஓகேங்களா? இது வந்து இப்போ மண்ணை போட்டு இந்த செடியை வச்சிடுறேன். வேரை மட்டும் நல்லா கழுவிட்டு தண்ணியில் சூப்பராக ஒரு 5 தண்ணி ஊற்றி கழுவணும். கழுவுனோன்னா தான் அந்த மண்ணெல்லாம் போகும். மண்புழு இருக்கும், மண்புழுவும் நிறைய இருக்கும் அதில். அந்த மண்புழு நம்ம வேஸ்ட்டாக தூக்கிலாம் போடக்கூடாது. மண்புழு வந்து அதே மண்ணில் போட்டு வச்சிட்டோம்னா நிறைய மண்புழு உருவாகும். நம்ம சத்துக்களும் கொடுக்க தேவையில்ல, மண்புழுவே அதுக்கு தேவையான சத்துக்கள் அதிலிருந்து அதனுடைய கழிவுகள்லாம் செடிக்கு உரமாக இருக்கும். வேரையும் கழுவியாச்சு, நல்லா கழுவியாச்சு. நான் வந்து வீட்டு உள்ளார எடுத்துகிட்டு வந்து அப்புறம் ஒரு தடவை மஞ்சத்தூள் போட்டு கழுவினேன். ஏன்னா இது மண்ணில் இருக்கிற இதில் வேறு தானே யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த தண்ணியை கூட நான் வேஸ்ட் பண்ணலைங்க. இதை எடுத்துகிட்டு வந்து வேறு ஒரு தொட்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச மல்லி செடியில் ஊற்றிருக்கேன். ஏன்னா வாசனை அவ்வளோ நல்ல வாசனை, இந்த தண்ணியிலையும் அந்த சத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அதையும் மல்லி செடியிலையும் கொஞ்சம் செடியிலையும் ஊற்றிருக்கேன். அப்புறம் இந்த வேர் எப்படி வந்து சமைக்கணுன்றதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். அந்த ஜூஸ் எப்படி ரெடி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கலாங்க. இதுதாங்க இன்றைக்கி எவ்வளோ இருக்குது, எப்படியே தங்கம் மாதிரி இருக்குது பாருங்கள். அதனுடைய கலரே வந்து தங்கம் மாதிரி இருக்குது. வீட்டில் ரூமில் வச்சுட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு பார்க்குறேன், ஒரே வாசனை, வீடு ஃபுல்லாக வாசனை. ரொம்ப இயற்கைக்கு தாங்க நன்றி சொல்லணும். தேங்க்யூங்க. சூப்பரான அறுவடை. ஆனந்தி விலாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.